ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுதுங்க. அதில் முக்கியமான படமாக பேசப்படுறது dulquersalmaan நடித்த ஒரு படம். இந்த படத்துடைய பேர் kaantha. kaantha அப்படின்னு டைட்டில் கேட்ட உடனே இந்த டைட்டில் என்னடா அது ஏதோ ஃபெமிலியரான நேமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் சொன்ன டைலாக் தான் எங்க அடியே kaantha உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்கிற அந்த டைலாக் ஞாபகம் வந்துருச்சு. எஸ், காந்தாங்கிற அந்த பேர் ரொம்ப பிரபலமாக இருக்குது. சரி, இந்த படத்துடைய கதை என்னவா இருக்கும்? ஒருவேளை இது ஏதாவது ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட், ஐ மீன் ஹிஸ்டாரிக்கலில் ரெட்ரோ சப்ஜெக்ட் மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்னா, yes, it's a retro subject தான். கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல நடந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. படம் எடுக்கிறது, அந்த படத்தில் நடிகர், ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி சமுத்திரக்கனி ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் dulquersalmaan, Bhagyashree force அவங்க தான் இந்த படத்துடைய கதாநாயகி. அவங்க ட்ரெய்லரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தாங்க. ராணா டகுபதி அவர் வந்து இதில் வில்லனா பண்ணியிருக்கார். ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் க்ரூ அப்படின்னு பார்க்கும்போது directed by Selvamani Selvaraj and producer Dulquer சல்மானே produce பண்ணியிருக்காரு. ராணா டகுபதி அவரும் ஒரு ப்ரொடியூசர். ஓ, dulquersalmaan அண்ட் ராணா டகுபதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டனி இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் என்ன மாதிரியான கதையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த கதைப்படி பார்த்தா is a period drama in nineteen fifties Madras, directed by Selvamani Selvarajன்னு போட்டிருக்காங்க. அவ்வளோதான், பீரியட் ட்ராமா. இது என்ன மாதிரியான பீரியட் ட்ராமா, என்ன கதை, எதை நோக்கி போகுது, யாராவது ஒரு கேரக்டருடைய உண்மை சம்பவமா அப்படிங்கிறதெல்லாம் படம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். இந்த படத்தை பற்றி நிறையா சொல்கிறேன். kumki two, S, Prabhu Solomon அவருடைய டைரக்ஷனில் வர படம் தான் இந்த kumki two. இந்த kumki டூவில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நாயகராக அறிமுகமாகிறாரு. அவருடைய பேர் வந்து மதியழகன். ஸோ மதியழகன் வந்து இதில் அறிமுகம், நியூ ஃபேஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து விஜய் டிவியில், அதுக்கப்புறம் வந்து தந்தி டிவிலலாம் நடித்து கொண்டிருந்த சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருந்த ஆண்ட்ரூஸ் அவர் வந்து இது முக்கியமான கதாபாத்திரம் ஒன்று பண்ணியிருக்கார். ஆக்சுவலாக போஸ்டே அவர் வச்சு தான் போட்டிருக்காங்க, ஆண்ட்ரூஸ் அண்ட் மதியழகன் சொல்லி. ஆண்ட்ரூஸ்க்கு இது ஒரு முதல் படம். ரொம்ப வித்தியாசமாக அவர் ரொம்ப எதிர்பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக படம் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நிறையா பேசுவோம். Young lonely boy discovers an elephant trapped into pit and saves its life over time. They become inseparable. When his mother sells the elephant, their bond is torn apart. ஏதாவது புரிஞ்சுதா கதையை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு யங் யானை திடீர்னு வந்து வழி மாறி திசை மாறி வந்து போனப்போ அந்த இடத்துல அதை வந்து சேவ் பண்ணி அதை பாதுகாத்து வச்சதில் அந்த யானைக்கு பேரும் வைக்கிறார், டைட்டிலே சொல்லிட்டார் நிலா அப்படின்னு சொல்லி. இவருடைய கேரக்டர் பேர் பூமி. அதான் மதியம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் இல்லையா, பூமி. ஸோ பூமி, நிலா இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் கதை. இப்போ மறுபடியும் இந்த க யானையை விற்க போகிறாங்களா, விற்க போனால் அந்த யானை வந்து விற்றுருவாங்களா, விற்க மாட்டாங்களா, இல்லை அந்த யானையை வந்து யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறத படம் பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த படத்தில் நடித்தது மதி, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரிதா ராவ் அவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹரீஷ் பேரடி, அவர் நிறைய படத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட் அர்ஜுன் தாஸ், அவர் ஒரு முக்கிய ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. பிரபு சாலமன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தவால் ஜெயந்திலால் காடா அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். நிவாஸ் பிரசன்னா அவர் musician and doctor Jayantilal Gada presenter. Yes, Nivas Prasanna சமீபத்தில் ரிலீஸ் ஆன பைசன் படத்துக்கும் அவர் தான் மியூசிக் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இந்த படத்துக்கு எகெயின் கேமரா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி கும்கி பண்ணவரும் அவர் தான் அவர் தான் இந்த படத்துக்கும் கேமரா பண்ணியிருக்காரு சுகுமார். ஸோ அதை தவிர்த்து இப்போது அடுத்ததாக கும்கிக்கு அடுத்தது படம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு படம், எஸ் இன்னொரு படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரீ ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது ரீ ரிலீஸ் வந்து in cinemas, already in cinemas, yes release பண்ணிட்டாங்க. இந்த படம் தான் வந்து நமது நாகார்ஜுனா நடித்த சிவா அப்படின்னு ஒரு படம். ரொம்ப சூப்பராக ஓடிச்சு தெலுங்குல. Master pastor master blaster hit அது. ராம்கோபால் வர்மாவுடைய படம் அது. அந்த படம் சிவா வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஃபேமஸான சில பாட்டு இருக்குது. பாட்டனி பாட்டம் உண்டு, மெட்டனி ஆட்டம் உண்டு, ரெண்டுக்கும் போட்டி இப்பதான். இந்த பாட்டு தமிழில் பான, ஆனால் தெலுங்குல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் இது ரீ ரிலீஸ், இந்த படம் வந்து ரீ ரிலீஸ். நிறைய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸ்பைடர்மேன் ஒன்று, ஸ்பைடர்மேன் டூ, அதுக்கப்புறம் கில் பில், இந்த மாதிரி ஏகப்பட்ட படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. இந்த படம் வந்து என்ன மாதிரி கதை அப்படின்னு பார்த்தா, யங் பாய்ஸ் ஒரு ஒரு எபிக், ஒரு என்ன சொல்கிறது, அட்வென்ச்சரஸ் இது பண்ணுறாங்க. ஒரு ஏதோ ஒரு கிணத்துக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீம் வெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப் ஒரு அட்வென்ச்சரஸ் இது பண்ணுறாங்க. அதான் அந்த படம், அந்த கிணறு அப்படிங்கிற படம். இந்த படத்தை வந்து விவேக் பிரசன்னா அவர் நடிச்சிருக்காரு. அவர் பேர் தான் தெரிஞ்ச பேர், அதனால அவர் ஆக்டர். அதுக்கப்புறம் எல்லாம் சின்ன சின்ன பசங்க. ஹரிகுமரன் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. மற்றபடி இந்த படத்துடைய க்ரூ பற்றி எதுவுமே தெரியல, அவ்வளோவா எக்ஸாக்டாக தெரியல. அண்ட் இந்த படம் வரப்போகுது. அடுத்ததான் நான் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த்ராஜ் ஒரு மெயின் கேரக்டர்லாம் பார்க்குறேன். அந்த ஆனந்த்ராஜ் வந்து main character and Samyuktha Shan, அதுக்கப்புறம் தீபா சங்கர், முனிஷ்காந்த், ராம்ஸ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மதராஸ் மாஃபியா கம்பெனி. ஒரு காமெடி சப்ஜெக்ட் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தா காமெடி சப்ஜெக்ட் மாதிரி தான் தெரியுது, சீரியஸாக இருக்க மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு கேங்ஸ்டராக இருக்கவர், அவருக்கு எதிர்த்து அவருக்கு எதிராக எந்த எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்படலை. அப்படி ஒருத்தருக்கு லைஃப்பில் என்ன நடக்குது, அதுதான் படம். அதுதான் மெட்ராஸ் மாஃபியா கேங்ஸ்டர். இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது ஏஎஸ் முகுந்தன், ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான படம் தாவூத் அப்படின்னு ஒரு படம் வருது. தாவூத் அது வந்து ஹிந்தி, இது வந்து தாவூத். தாவூதுங்கிறவர் நமக்கு தெரியும், ஒரு பெரிய டானோட பேர் அது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு unsuspecting cab driver takes up the petty job only to follow the ready trap of the ruthless gangster. Now he must fight for the survival of the or accept that he was born to be hunted. அதாவது என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு கேப் டிரைவர் ஒரு சின்ன வேலையை செய்கிறாரு, அந்த வேலையினால அவர் என்ன மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறத அந்த படமாக எடுத்திருக்காங்க. அதுதான் இந்த படத்துடைய கதை ஓவரால் ஒன்லைன். அண்ட் இது ஒரு காமெடி கிரைம் த்ரில்லர்.
ஸோ அந்த காமெடி கிரைம் த்ரில்லர் லிங்கா தீனதயாளன் அவர் நடிச்சிருக்காரு, திலீபன் ஆக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சாரா ஆச்சர் அவங்க ஆக்டர், அப்புறம் ஷா ரா ஆக்டர், அதுக்கப்புறம் வந்து ராதாரவி சார் பண்ணியிருக்காரு, சாய் தீனா நடிச்சிருக்காப்புல, அதுக்கப்புறம் அபிஷேக் வினோத் நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் ஜெயக்குமார் ஜானகிராமன், ஏங்கப்பா அனந்த் நாகு, அதுக்கப்புறம் வந்து அர்ஜய் ஆக்டர் அவர் நடிச்சிருக்காரு, அர்ஜய் நடிச்சிருக்காரு, வினோத் முன்னா, அதுக்கப்புறம் வையாபுரி, அதுக்கப்புறம் வந்து சரத் ரவி, சேரன் ராஜ், இவ்வளோ பேர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இது ஒரு கிரைம் த்ரில்லர். பிரசாந்த் ராமன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கார். அண்ட் தம்பித்துரை மாரியப்பன் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கார். Rakesh Ambikapathi is a musician for the film. So the film is Dawood. Okay, அடுத்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த படத்தோட பேர் பாய் ஸ்லீப்பர் செல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அத்வா ஈஸ்வரா அவர் தான் ஆக்டரு. அதுக்கப்புறம் நிகேஷ் ரங்வாலா, அப்புறம் தீரஜ் கேர் அவர், அதுக்கப்புறம் வந்து செமான் அப்பாஸ் ஆக்டர். இது தமிழ் படமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆனால் தமிழ் தான். ஸோ கமலநாதன் புவன்குமார் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அத்வா ஈஸ்வரா வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸ்ரீனியா ப்ரொடியூசர், அவங்க ரெண்டு பேர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிதின் ரோஷன் மியூசிஷியன், அவருடைய ப்ரொஃபைல் பிக்சர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் Akshay Sharma executive producer. So இதுதான் இந்த படத்தில் குரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஸோ இந்த பாய் ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி கதை, ஏதாவது சர்ச்சையை உண்டாக்க போகுதா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா டைட்டில் அந்த மாதிரி இருக்குது, பாய் ஸ்லீப்பர் செல் அப்படின்னு ஒரு மாதிரி குறிப்பிட்ட மக்களை குறிப்பிடுற மாதிரி இருக்குது. அது எனக்கு தெரியல எக்ஸாக்டாக, ஏன்னா கதையை தெரியாமல் நம்ம பேசக்கூடாது. ஸோ இது வந்து கதை எப்படி இருக்குங்கிறத படம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுப்போம். அண்ட் அடுத்ததாக இன்னொரு படம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த படம் பேர் சூதாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ சூதாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரைம் ட்ராமா த்ரில்லர்னு போட்டிருக்காங்க. அண்ட் அந்த படத்தில் என்ன க்ரூ அப்படின்னு பார்க்குறேன், பயங்கரமான ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குது. ஏன்னா எதுவுமே போடல. சசி சுந்தரம் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த படத்தில் யார் ஒர்க் பண்ணியிருக்கா, யார் நடிச்சிருக்கா எதுவுமே தெரியல. ஆனால் இந்த படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுதுன்னு போட்டிருக்கு, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதில் Kumki and Madras mafia company, அதுக்கப்புறம் kaantha, இந்த மூன்றும் முக்கியமான படங்களாக பேசப்படுது, பெரிய படங்களாக பேசப்படுது. ஸோ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற, ஐ மீன் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகிற இந்த படத்தில் எந்த படம் மக்கள் மனசில் மிகப்பெரிய இடத்த பிடிக்க போகுது, எந்த படம் வந்து ஒரு பெரிய ரிமார்க்கபிள் ஃபிலிமாக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் kumki two வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா கும்கி வந்து பல ஆண்டுகள் ஆச்சு. அண்ட் கும்கி வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த கதை சூப்பர் டூப்பர் ஹிட். அண்ட் அந்த படம் வந்து விக்ரம் பிரபுவோட அறிமுகம். ஸோ இந்த படத்தில் மதின்னு ஒருத்தர் அறிமுகம், பிரபு சாலமன் டைரக்ஷன். பிரபு சாலமன் கொஞ்ச நாளாகவே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது யானையோட ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வராருன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு அவர் யானையை விட்டு வர்றதுக்கு மனசே வரல.
அதாவது நான் வந்து அவரை ஒரு தென்னகத்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்னு சொல்லுவேன். ஏன்னா ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எத்தனை படங்கள் மாறி மாறி எடுத்தாலும் திடீர்னு டைனாசர் அப்படின்னு ஏதாவது ஒரு படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணாரு எடுப்பார். அப்புறம் திடீர்னு என்ன ஏலியன்ஸ் அப்படின்னு ஒரு படம் எடுப்பார். ஏன்னா அவரால் அந்த ஏலியன்ஸையும் டைனாசரையும் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து பிரபு சாலமனால் யானையை மறக்கவே முடியாது. மறுபடியும் இப்போ எடுத்துகிட்டு ரெண்டு படம் ஏதாவது வேறு ஏதாவது கதை எடுத்துகிட்டு திருப்பி யானை திரும்பி வந்துருச்சு அப்படின்னு. ஸோ அதனால் பிரபு சாலமன் அவர்களுக்கும் யானைக்கும் அப்படி என்ன தொடர்பு, அதை நம்ம காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த படம் வரும்போது தான் பார்க்கணும். kaantha படத்தில் dulquersalmaan எப்படி நடிச்சிருக்காரு, அவரே இப்போலாம் ப்ரொடியூஸ் பண்ணார். லோக்கான ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாருங்க. அந்த படம் சூப்பராக ஹிட் ஆச்சு. இப்போ kaantha படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி வரப்போகுது, என்ன மாதிரி கதை தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் கூடிய சீக்கிரம் பார்த்துருவேன், kaantha பார்த்துருவேன். kaantha பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கும்கி டூவும் பார்த்துட்டு சொல்கிறேன். மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி போன்ற பல படங்கள் என்னென்னங்கிறத நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.